கர்த்தர் உங்களை சில நேரம் திரும்ப சொல்றார். சில காரியங்களை விட்டு நீ திரும்பணும்பா, சில விஷயங்களை நீ விட்டுறணும். இப்படியே இருந்து நான் உன்னை ஆசீர்வதிச்சேன்னா அது நேர்மையான ஆசீர்வாதமாக இருக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நம்ம ஜெகன் தம்பி இருக்கிறாரு. அவர் யாருக்கும் தெரியாமல் அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கிடுவார், சிகரெட் அடிச்சுக்கிடுவார், அப்பப்போ 4 பிள்ளைகளோட கடலை போட்டுக்கிட்டு அப்படி ஒரு ஜாலியான வாழ்க்கை வாழ்கிறாரு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா சர்ச்சுக்கு வந்துடுவார், மைக் எடுத்துருவார், பாட்டு பாடிடுவார், பைபிளை திறந்தாருன்னா மூடவே மாட்டார், பக்தியாக இருப்பார். இப்போ ஆண்டவர் இந்த ஜெகனை ஆசீர்வதிக்க ஜெகனுக்கு தகுதி இருக்கா இல்லையா? நீங்கள் தான் சொல்லணும். ஆண்டவரே ஜெகனை ஆசீர்வதிச்சா கூட இந்த சாத்தான் இருக்கான் பாருங்க, ஆண்டவர்கிட்ட போய் சண்டை போட்டுருவான். ஆண்டவரே, நீங்கள் இவ்வளவு நீதி இல்லாத தேவன் ஆயிட்டீங்கன்னு அன்னைக்கு மட்டும் ஒரு பழத்தை தின்னதுக்கு அவன் அப்படியே தோட்டத்தை விட்டு விளக்குனீங்க. இவன் குடம் குடமாக குடிக்கிறான் ஆண்டவரே, பாட்டில் பாட்டில் அடிக்கிறான் ஆண்டவரே, உங்களை விட்டு தூரமாக போயிட்டான் ஆண்டவரே, உங்களுக்கு பிரியமில்ல, அவனை மட்டும் நீங்கள் ஆசீர்வதிக்கிறீங்க, அவனுக்கு உதவி செய்கிறீங்க. புரியுதா? இப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து ஜெகனை பார்த்து சொல்றார், ஜெகன் தம்பி நீ கொஞ்சம் திரும்பிட்டா. அல்லேலூயா. எதை விட்டு திரும்பணும்? பாட்டிலை விட்டு நீ கொஞ்சம் திரும்பிட்டா, அந்த விபச்சாரத்தை விட்டு நீ கொஞ்சம் திரும்பிட்டா, அந்த அசுத்தமானதை விட்டு நீ கொஞ்சம் திரும்பிட்டா, உன் சிறை இருப்ப நான் திருப்புவேன். அவர் காத்துக்கிட்டு இருக்கிறார் ஆவலோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு. ஏன்னா அவருடைய பிள்ளையாச்சே, இன்னும் என் பிள்ளை இந்த 2024வது அந்த உயரத்தை பார்த்துடணும், அந்த மேன்மையை பார்த்துடணும். இன்னும் அவன் திரும்பிட்டானா போதும், நான் அவனை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உன்னை உயர்த்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறேன், நான் உன்னை மேன்மைக்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு ட்ரெயினில் உங்களை சிவகாசியில் ஏற்றி விட்டுட்டோம், சென்னை வரைக்கும் போகிறீங்க, ட்ரெயின் இடையிலேயே நிற்காது. ஆனால் உங்களுக்கு பசிக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, நான் தான் உங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக அங்கே நிற்கிறேன். ஆசிரனே பசிக்குது, ஆசிரனே பசிக்குது, நீ ட்ரெயினை விட்டு இறங்குப்பா, உனக்கு ரோஸ் மில்க் வாங்கி வச்சுருக்கிறேன், பிரியாணி வாங்கி வச்சுருக்கிறேன், அந்த கறி இந்த கறி நிறையா வாங்கி வச்சுருக்கிறேன். ஐயோ பசிக்குதுன்னே, விழுப்புரம் வந்திருக்கு, கொஞ்சம் நீ இறங்குற வரைக்கும் காத்துரு. இப்போ ஆண்டவரும் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நீ சரியான பாதைக்கு வந்துரு, நீ நேர்மை ஆயிட்டனா உனக்கு மேன்மையானவைகளை நான் தருவேன். அல்லேலூயா. நீ குறைகளோட இருந்து நான் உன்னை ஆசீர்வதிச்சேன்னா அது பிசாசு குற்றம் சாட்டுவதற்கு ஏதுவாய் மாறிவிடும். யோபு அவ்வளவு உத்தமமாய் இருக்கிறாரு. ஆண்டவர் கேட்கிறாரு, என் தாசனாகிய யோபின் மேல் நீ கவனம் வைத்தாயோ? அல்லேலூயா. இப்பவே நீங்க ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். உண்மையாக இருந்தாலும் பிசாசு பார்ப்பான். நீங்கள் மட்டும் நேர்மையாக இருக்கணும்னு தீர்மானம் எடுத்து பாருங்கள், அப்போ தான் இல்லாத பாவங்கள்லாம் உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு காலத்தில் தேடி தேடி போயிருப்பீங்க, அப்போல்லாம் கிடைக்காது. ஆனால் இப்போ ஆண்டவருக்காக உண்மையாக இருக்கணும்னு நீங்கள் தீர்மானம் எடுத்த உடனே சீ அப்படின்னு வெறுத்த காரியங்கள்லாம் அப்படியே நமக்கு முன்பதாக வந்து நிற்கும். அதுதான் பிசாசு நமக்கு வைத்திருக்கிற அந்த போராட்டம். நல்லா புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? தெய்வ பிள்ளைகளே நல்லா கவனிங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை எல்லாரையும் திருப்பி ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
அல்லேலூயா. நீங்கள் எந்தெந்த காரியத்திலலாம் கர்த்தரை விட்டு திரும்பினீங்களோ அந்தந்த காரியத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் திரும்பி வரணும். சில காரியங்களை விட்டால் புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். சில காரியங்களை விட்டால் உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படும். ஆப்பிரிக்கா தேசத்தில் குரங்கு பிடிப்பாங்களாம். எப்படி பிடிப்பாங்கன்னா, இளநீ இருக்குல்ல, அந்த இளநீயில் அழகாக அந்த குரங்குடைய கை மட்டும் போகிற மாதிரி ஒரு ஓட்டையை போட்டுட்டு அந்த குரங்குக்கு ரொம்ப பிடிச்ச கடலை பருப்பை நல்லா வறுத்து எண்ணெயில் அந்த இளநீக்குள்ளே போட்டுருவாங்க. அதை ஒரு மரத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி வச்சுருவாங்க. இப்போ குரங்குக்கு வாசனை வந்த உடனே மரத்தை நோக்கி வரும், மேலே ஏறி பார்க்கும். அடடடா, இந்த இளநீ குடுவைக்குள்ளே இருந்து தானே இந்த வாடை வருது, பருப்பு அள்ளி தின்றுவாண்டான்னு சொல்லி கையை உள்ளே விடும். கையை உள்ளே எப்படி விடும் தெரியுமா? இப்படி விடும். இப்போ அந்த பருப்பை அள்ளிருச்சு. அள்ளினோடனே கை எப்படி வந்துருச்சு? கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. இப்போ கையை எடுத்து பார்த்தா குரங்கு கை என்ன செய்யாது வெளியில். ஆனால் குரங்குக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? பருப்பை விட்டால் கையை வெளியே எடுத்துடலாம். ஆனால் குரங்குக்கு பருப்பை விடுறதுக்கு மனசே, அந்த வேட்டையன் வந்து அந்த குரங்கை பிடிக்கிற வரைக்கும் அந்த பருப்பை விடாதான். இன்றைக்கும் சில விசுவாசிகள் அப்படித்தான். கர்த்தர் என்னதான் தண்டிச்சாலும் விட மாட்டாங்க. ஐயோ ஆண்டவரே சும்மா இருங்க ஆண்டவரே, ஏதோ நான் முன்னாடி அப்படி இருந்தேன், இப்போ இப்படி இருக்கேன். ஆண்டவர் சொன்னா, நீ முற்றிலும் விட்டுட்டேன்னா உன்னை உயர்த்தி வைப்பேன். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, எப்பா நீ திரும்பணும், நீ ஆல்ரெடி திரும்பி இருக்கிறது வேற பாதை, இப்படியே நான் உன்னை உயர்த்த முடியாது, இப்படியே நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது. யோபு ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டார்னா, அந்த நேரத்தில் அவர் நிதானமாக இருந்தார், பொறுமையோடு இருந்தார், விசுவாசத்தில் உண்மையாக இருந்தார். ஆகவே கர்த்தரால் ரெட்டிப்பான நன்மையை கொடுக்க முடிந்தது. யோபு மட்டும் உண்மை இல்லாமல் இருந்திருந்தாருன்னா கொடுத்திருக்க முடியாது. ஏன்னா பிசாசு தான் அங்கே பெரிய டைரியோட வந்து நிற்கிறானே, அவன் என்னென்னலாம் பண்ணுறான்னு. தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஆசீர்வாதங்கள் உங்கள் கரங்களிலே இருக்கிறது. கர்த்தரை நீ ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வதிக்கணும் நீங்கள் விரும்புறீங்கல்ல. கர்த்தர் சொல்ற, நீ திரும்பு திரும்பு திரும்ப, நான் ஆசீர்வதிப்பேன், நான் மாட்டேன் நான் சொல்றேன். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மளை உயர்த்த ஆயத்தமாக இருக்கிறார். தேவனால உயர்த்தப்படுவதற்கு தகுதி உள்ளவர்களாய் நம்ம மாறணும். அதுக்காக தான் இப்படி சபையில் ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. இதை கேட்கும் போதே நீங்க மாறணும். நீங்க மாறிட்டு போனீங்கன்னா வாழ்க்கையில மாற்றம் வரும். ஆனா போராட்டமும் வரும். அந்த போராட்டத்தையும் தாண்டி மாறணும். அல்லேலூயா. இங்க வசனம் சொல்லுகிறது, நீ இந்த காரியத்தை விட்டு திரும்பணும்பா. நீ திருமணத்தோடு மாத்திரம் அல்ல, உன் முழு குடும்பத்தையும் முழு ஆத்துமாவோடு தேவனுக்கு நேராக நீ திருப்பணும். இதெல்லாம் செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, உன் சிறையிருப்புலாம் இன்னைக்கு ஒட்டஞ்சி தகர்ந்துரும். கர்த்தருக்கு ஒரு நொடி தாங்க. அவர் வல்லமையுள்ள தேவன். அவங்க துதிச்சாங்க, சிறைச்சாலைகள்லாம் அதிர்ந்தது என்று வேதத்தில் பார்க்கிறோம். சங்கிலிகள்லாம் கலண்டு போயிருச்சுன்னா அப்போ ஆண்டவருடைய வல்லமை எப்பேற்பட்ட ஒரு வல்லமை. இன்னைக்கு ஏன் நம்ம வாழ்க்கையில் அது செயல்படலை? இன்னும் ஏன் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அந்த சிறையிருப்பை மாற்றலை? ஏன் ஆண்டவர் இன்னும் என் வாழ்க்கைக்குள்ள வந்து அந்த அற்புதத்தை செய்யலைன்னா ஏதோ நான் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படித்தான் நீங்க நினைக்கணும். அல்லேலூயா. ஏதோ கர்த்தர் என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார், ஏதோ என் குணம் மாறணும், ஏதோ என் பேச்சு மாறணும், ஏதோ என் சிந்தனை மாறணும் கர்த்தர் விரும்புகிறார். அப்படித்தான் நீங்க நினைக்கணுமே ஒழிய, ஐயோ என் வாழ்க்கை அவ்வளவுதான் மட்டும் நினைச்சிடாதீங்க. முடிஞ்சு போன வாழ்க்கையவே துவக்குவதற்கு ஆண்டவரால முடியும். நாரி போன லாசருடைய அந்த வாழ்க்கையை வியாதியினாலே மரித்தான். ஆனால் வியாதியே இல்லாத லாசருவாய் ஆண்டவராலே கொண்டு வர முடிஞ்சிச்சுன்னா நமக்கு உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். நகோமியும் ரூத்தும் மோவாப் தேசத்தை விட்டு திரும்பி தேவனுடைய பட்டணமாய் இருக்கிற பெத்லகேமுக்கு வருகிறார்கள். ஆமென் சொல்லுங்க. இந்த பெத்லகேம்ல இருந்த இந்த நகோமி இந்த பெத்லகேம்ல குறை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மோவாப்பை நோக்கி போனார்கள். அங்க செழிப்பு இருக்கிறதையா, அங்க போனா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், இங்க போனா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி செழிப்பை தேடி போனார்கள். இன்றைக்கு தேவனை விட்டு நம்மளை விலக வைக்கிறது எது தெரியுமா? செழிப்பு. நீங்க எப்பெல்லாம் ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை தேடுறீங்களோ அப்பொழுதே சாத்தான் உங்களை ஆசீர்வாதத்தை முன்ன வச்சு ஆண்டவரை விட்டே விலக்கி கொண்டு போயிடுவான். இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரங்க ஊழியத்தை உண்மையோடு துவங்கி இருப்பாங்க தெரியுமா? கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்தின் மேல் அதிபதியாக மாறுவான் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு எத்தனையோ ஊழியக்காரங்க இன்னைக்கு அர்ப்பணிப்போடு உண்மையான ஒரு ஊழியத்தை துவங்கியிருப்பாங்க. ஆனால் பணம் வந்த உடனே, பொருள் வந்த உடனே, எல்லாம் அவங்களுக்கு பெருகின உடனே அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, செழிப்பை பார்த்த உடனே தேவனை மறந்து விட்டார்கள். தேவனை ஒரு கடமைக்காக வைத்துக்கொண்டு செழிப்புக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற விசுவாசிகளாக இருக்கிற நீங்க இன்னைக்கு செழிப்பு தான் முக்கியம், செழிப்புக்காக ஆண்டவரை தேடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, செழிப்பு வந்த உடனே ஆண்டவரை விட்டுருவீங்க, செழிப்பை பிடிச்சிக்கிருவீங்க. ஏன் தெரியுமா? நீங்க எதுக்காக வந்தீங்க? எப்பா ஆண்டவர் உனக்கு என்ன செய்யணும்? என்னை பரீட்சையில் பாஸ் ஆகணும். பாஸ் ஆன உடனே நீ ஆண்டவரை மறந்துடுவ. காலேஜுக்கு போனோன்னு ஆண்டவரை மறந்துடுவ. ஆண்டவர் எனக்கு ஒரு வேலையை கொடுக்கணும், வேலை கொடுத்தவொன்னு ஆண்டவரை மறந்துடுவ. எனக்கு ஆண்டவர் மட்டும் போதுன்னு வர மனுஷன் என்னைக்குமே எது வந்தாலும் ஆண்டவர் விட்டு போகவே மாட்டான். ஆண்டவருக்குள்ளதான் அவன் செழிப்பே இருக்கிறது. அல்லேலூயா. உங்க வாழ்க்கை இன்னைக்கு தேவனுக்குள்ளாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்க. தேவனுக்குள்ளாக ஸ்திரப்படுத்துங்க. உங்க படிப்போ, பொருளோ, உங்க அந்தஸ்தோ, பணமோ எல்லாம் ஆண்டவருக்கு அப்புறம் தான் எனக்கு. அப்படி சொல்றவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். நிஜமா தானே இன்னைக்கு தீர்மானம் எடுக்கிறீங்க?
மோவாப் தேசம் செழிப்பை காட்டினது. இங்கே அவள் செழிப்பை நோக்கி போனாள். ஆனால் போன இடத்துல எல்லாவற்றையும் இழந்து விட்டாள். இப்பொழுது குறைவுள்ளவளாய், அவ தான் சொன்னான், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்போ குறைவுள்ளவளாய் வந்திருக்கிறேன், என்னைய மாறான்னு அலைங்க, என்னென்னமோ பேசினா, டயலாக்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் குறைவுள்ளவளாய் வந்தாள், திரும்பி வந்தாள். அல்லேலூயா. எங்கே திரும்பி வந்தாள்னா தேவ சமூகத்துக்கு திரும்பி வந்தாள். கர்த்தர் என்னை சுதந்திரவாளியாய் மாற்றி விட்டார் என்று அவள் தைரியமாய் சொல்லுகிறாள்னா திரும்பி வந்ததான் காரணம். இன்னைக்கு எத்தனை பேர் தேவ சமூகத்துக்கு திரும்ப போறீங்க? ஒருவேளை செழிப்பை பார்த்து, உங்க கண்களுக்கு இச்சையானவைகளை பார்த்து, உங்க சிந்தனைகளுக்கு பிடித்தவைகளை பார்த்து நீங்க ஓடி இருக்கலாம். அதனால உங்களுக்கு வரப்போகிறது நஷ்டங்கள் மட்டும்தான், அது உங்களுக்கே தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்களை மறுபடியும் இழுக்குகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? விட்டுருப்பா, அதை விட்டுட்டு திரும்பி வா. அதை விட்டு என்ன செஞ்சிரு? திரும்பி வான்னு சொன்ன உடனே இப்போ திரும்பி வந்த உடனே என்ன கிடைச்சிருச்சு? என்ன கிடைச்சிருச்சு? இழந்தே வந்திருந்தாலும், ஒண்ணுமில்லாமலே வந்திருந்தாலும் தேவனால் ஆசீர்வதிக்க முடிஞ்சது. அல்லேலூயா. ஏங்க, கணவர் இல்லை, ரெண்டு மகங்க இல்லை, நம்ம சர்ச்சுக்கு வந்தால் கூட நகோமியை பார்த்து நம்ம சொல்லுவோம், அவ்வளோதாம்மா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி சர்ச்சால் என்ன செய்ய முடியும், முடிஞ்சு போன வாழ்க்கையை என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு நம்மளாக இருந்தால் சொல்லியிருப்போம். ஆனால் கர்த்தர் அந்த வாழ்க்கையை துளிர்க்க பண்ணியிருக்கிறார். யாரை வச்சு தெரியுமா? மருமகளை வச்சு துளிர்க்க பண்ணியிருக்கிறார். ஏன்னா இவங்க திரும்பி வந்ததுனால. ஹல்லேலூயா. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் எத்தனை பேர் திருப்பி தேவ சமூகத்துக்கு வர போகிறீங்க? நீங்கள் நினைக்கலாம், நான் தேவ சமூகத்தில் தானே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் செழிப்பை விட்டுருங்க. செழிப்பு தேவனுக்குள்ளே இருக்கிறது. பிசாசு செழிப்பை காமிச்சு தான் உங்களை இழுப்பான். பிசாசு எதை காமிச்சு இழுப்பான்? இன்றைக்கெல்லாம் பிரசங்கத்தில் நிறைய பேர் செழிப்பின் பிரசங்கம் பண்ணுறாங்க. கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை பெருக பண்ணுவார், நீ முதலாளியாவ, அதாவ, இதாவ, நான் ஆயிட்டேன், இவன் ஆயிட்டான், அவன் ஆயிட்டான்லாம் சொல்லுவாங்க. நமக்கு பரலோகத்துக்கு போகிறதுக்கு செழிப்பு வேணுமா, ஆண்டவர் வேணுமா? பரலோகத்துக்கு போகிறதுக்கு யார் வேணும்? கார் வேணுமா, கர்த்தர் வேணுமா? கார்லேயே பரலோகத்துக்கு போயிடுவேன், நான் பெரிய ஆடி கார் வாங்கிட்டேன், அதனால் பரலோகத்துக்கு ஆடி காரில் போயிடுவேன்னு சொல்ல முடியுமா? பிசாசு நம்மளை மதியற்றவங்களாக ஆக்குவான். பிசாசு எப்பொழுதுமே செழிப்பு பிரசங்கம் தான் பண்ணுவான். புரியுதா? இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பிரசங்கம் பண்ணான்? செழிப்பு பிரசங்கம். ஏப்பா என்னை விழுந்து வணங்கிட்டா இது எல்லாத்தையும் உனக்கு தந்துடுவேன், எப்பா உன்னை எல்லாத்தையும் விட மேன்மை ஆக்கிடுவேன். இயேசு கிறிஸ்துவுக்கே ஆசீர்வாத பிரசங்கம் பண்ணியிருக்கானே, இப்போ நமக்கு பண்ணுவானா மாட்டானா? ஆனால் ஆண்டவர் வார்த்தையில் உறுதியாக இருந்தார். அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி வசனம் தான் உங்களுக்கு வேணும். ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு ஜீவன், பலன், சுகம். தேவையில்லாத காரியத்தை விட்டுருங்க, கர்த்தருக்காக விடுங்க. மோவாப்புக்கு போய் எல்லாத்தையும் இழந்திருந்தாலும் மறுபடியும் கர்த்தர் பெருக பண்ணியிருக்கிறார்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.